ஏன் அன்பு பிள்ளையே வாழ்க்கை பூஜ்யத்திலிருந்து ஆரம்பிக்கிறது வசதி வாய்ப்பு இருந்தால் மயங்காதே துன்பம் இருந்தால் வருந்தாதே எல்லா செல்வங்களையும் நிரந்தரமாக எவருக்கும் இறைவன் வழங்குவதில்லை ஏற்றம் என்பது இறைவன் வழங்கும் பரிசு இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை நீ நினைப்பது எல்லாமே நடந்துவிட்டால் தெய்வத்தை நம்ப மாட்டார் எப்போது நீ போடும் திட்டம் தோல்வியுறுகிறதோ அப்போது உனக்கு மேலானவன் அதை நடத்துகின்றான் என்பது பொருள் உனது வாழ்க்கை பூஜ்யத்திலேயே ஆரம்பமாகிறது அதற்கு முன்பக்கம் ஏதாவது எண் விழுந்தால் அது இறைவனின் பரிசு பின்பக்கம் விழுந்தால் அவனுக்கு சோதனை மேலும் பள்ளமுமாக வாழ்க்கை மாறி மாறி வந்தால் உனக்கு பெரிய வீழ்ச்சி இல்லை ஒரே அடியாக உச்சிக்கு நீ போய்விட்டால் அடுத்து பயங்கரமான சரிவு காத்திருக்கின்றது என்பது அர்த்தம் வீழ்ச்சியில் கலக்கமும் எழுச்சியில் மயக்கமோ கொள்ளாதே அடுத்த பாதை என்ன பயணம் என்ன என்பது உனக்கு தெரியாது எல்லாம் தெய்வத்தின் செயல் என்கிறார்கள் நம் முன்னோர்கள் துன்பத்தை சோதனை என்று ஏற்றுக்கொண்டு விட்டால் உனக்கேன் வேதனை வரப்போகின்றது அந்த சோதனையில் இருந்து உன்னை விடுவிக்கும்படி நீ இறைவனை வேண்டிக்கொள் காலம் கடந்தாவது அது நடந்தே தீரும் தர்மம் சத்தியம் நேர்மை நியாயம் என்றுமே தோற்காது குழந்தையே கஷ்டத்திலும் நேர்மையாக இரு நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே உன் வாழ்நாளிலேயே அதன் பலனை நீ காண்பார் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது கலங்காதே ஹரியும் நானே சிவனும் நானே உன் சாயியும் நானே நானிருக்க பயமேன் தங்கமே பிறர் குற்றத்தை கண்டுபிடிப்பது வெகு சுலபம் ஆனால் தன் குற்றத்தை தானே அறிவதுதான் வெகு சிரமம் குழந்தையே நீ கொடுக்க தொடங்கினால் அது வரத் தொடங்கிவிடும் அது அன்பு செல்வம் மரியாதை வலி என்று எதுவாக இருந்தாலும் சரி உன்னை அதிகம் விமர்சிப்பவன் உன்னை கண்டு அதிகம் பயப்படுகின்றான் என்று அர்த்தம் மோசமான தோல்வியை எதிர்கொள்ளும் தைரியம் தைரியமுடையவர்களே மிகப்பெரிய வெற்றியை பெற முடியும் காகப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை காயப்படுத்திவிட்டு அதை நியாயப்படுத்தும் போதுதான் உனக்கு அதிகமாக வலிக்கின்றது ஒருவரின் மனதில் நீ எவ்விடத்தில் இருக்கின்றாய் என்பதை ஒரு சிறிய சண்டையில் உன் மீது அவர்கள் வீசும் வார்த்தைகளில் தெரிந்துவிடும் காலத்தின் மதிப்பு தெரிந்தால்தான் வாழ்வின் மதிப்பு தெரியும் நாம் ஒருவருக்கு தகுந்த நேரத்தில் செய்யும் உதவிக்கு உரிய நேரத்தில் உன்னை காத்திட ஒருவனை இறைவன் நிச்சயம் அனுப்புவார் எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இரு அது உன் மதிப்பை உயர்த்தும் உன்னிடம் என்ன இருக்கின்றதோ அதற்கு நன்றியுடன் இரு ஏனெனில் இங்கு பலர் எதுவுமே இல்லாமல் வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கின்றார்கள் நாம் இழந்தது பொருளானால் தொலைத்த இடத்தில் தேட வேண்டும் நாம் இழந்தது நிம்மதியானால் தொலைத்த இடத்தில் தேடக்கூடாது குழந்தையே ஒருவருடைய ஆசையை தூண்டிவிட்டு அவதிப்பட வைக்காதே அவர்களுடைய வேதனை உன்னையும் வதைக்கும் என்றோ ஒரு நாள் கோபம் என்பது வலுவான காற்றை போன்றது சற்று நிறத்தில் அது தனிந்துவிடும் ஆனால் அதற்குள் பல மரங்களின் கிளைகளை அது முறித்திருக்கும் வாழும்போது புரியாத வாழ்க்கை புரிந்தபோது வாழ முடியாது காலத்தில் கற்றுக்குள் கஷ்டமின்றி வாழலாம் சலனம் இல்லாத நீரில்தான் பிம்பம் தெளிவாக தெரியும் மனம் அமைதியாக இருந்தால்தான் புத்தியும் தெளிவாக இருக்கும் எதுவாகினும் கடக்க பழகு எல்லாம் சிறிது காலம்தான் ஒருவரை தெரிந்து விட புரிந்து கொண்டால் அந்த அன்பு ஆயுள் வரை நீடிக்கும் எது கிடைக்கின்றதோ அதை மனதார ஏற்றுக்கொள் இங்கு எதுவுமே கிடைக்காதவர்கள் ஏராளம் எதையும் சரியாக தேர்ந்தெடுக்க தவறினால் அனுசரிப்பதை தவிர வேறு வழியில்லை குழந்தையே பெயரை கேட்டால் கூட ஞாபகம் வரக்கூடாது அந்த அளவிற்கு மறக்க வேண்டும் பாசம் என்ற வேஷம் போட்ட துரோகிகளை உண்மையாக இருப்பவருக்கு ஊரே பகையாகிவிடும் பொய்யானவர்களை ஊரே கொண்டாடும் ஏனெனில் இது கலியுகம் ஆனால் கடவுளின் பார்வையில் இவர்கள் எப்போது உயர்ந்திருப்பார்கள் பிடிவாதக்காரரிடம் வாதாடக்கூடாது முடிவெடுத்தவரிடம் விவாதிக்கக்கூடாது புரிந்து கொள்ளாதவரிடம் பேசவே கூடாது குழந்தையே நாம் எல்லோரும் செய்யும் ஒரே தவறு நம்மை விட்டுவிட்டு பிறரை திருத்த முயற்சி செய்வதுதான் அழகில் கிடைப்பது சந்தோஷமில்லை அன்பில் கிடைப்பது தான் உண்மையான சந்தோஷம் எதுவும் இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் இந்த வாழ்க்கை நல்ல எண்ணங்கள் நல்ல சொற்கள் நல்ல செயல்கள் நல்ல உறவுகள் நல்ல நட்புகள் இருந்தால் நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும் ஒரு பறவை தன் சிறகுகளையே நம்புகின்றது அமர்ந்திருக்கும் கிளையை அல்ல உன்னை நம்பு உனக்கான வெற்றி நிச்சயம் நாம் வெற்றியின் போது கைத்தட்டும் பல விரல்களை விட தோல்வியின் போது கை கொடுக்கும் நண்பனின் ஒரு விரலை சிறந்தது குழந்தையே புரிதல் உள்ள இடத்தில் வார்த்தைகள் பேசாவிட்டாலும் கூட சிறந்த முடித்தான் குழந்தையே அனுபவங்களை சேகரித்துவை இனிவரும் காலங்களில் எச்சரிக்கையோடு செயல்பட அதுவே உதவும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் நீ யாருக்கு எதை விதைத்தாலும் அதை நீதான் அறுவடை செய்யப் போகின்ற ஆதலா நல்லதை மட்டுமே விதை நல்லது மட்டுமே நடக்கும் உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார் எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது தன் மீது விழும் ஒவ்வொரு அடியும் தன்னை என்பது கல்லுக்கு தெரியாது வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுத்துக்கொள்வது அனைத்தையும் அனுசரித்து போக வேண்டுமென்று அவசியம் இல்லை திமிராகவே தெரிந்தாலும் எது சரியென்று தோன்றுகின்றதோ அதை மட்டும் செய் உன்னை மற்றவர்கள் மதிக்காமல் அலட்சியப்படுத்தும் போதே தெரிந்து கொள் உன் வாழ்க்கையில் நீ செல்லும் பாதை சரியானது என்று இருக்கும்போது சிலவற்றின் மதிப்பு தெரியாது அவற்றை எழுந்த பிறகுத்தான் தெரியும் இழந்தவை பொக்கிஷங்கள் என்று அறிவை விட ஆர்வமே அதிக செயல்களை செய்ய வல்லது சரியோ தவறும் தைரியமாக பேசக் கற்றுக்கொள் இல்லையென்றால் பாதி தவறி உன் தலையிலேயே கட்டிவிடுவார்கள் கவலையில் முடங்கி போகாதே பயந்து ஒதுங்கி போகாதே தோல்வியில் துவண்டு போகாதே உன்னை நீ மாற்றிக்கொள் உனக்காக ஒரு அடையாளம் உருவாகும் நீங்கள் ஒருவரின் வாழ்வில் விலைக்கேற்றினால் அது உங்கள் பாதையையும் பிரகாசமாக்கும் உண்மை எப்போதும் சுருக்கமாக பேசப்படும் பொய்தான் விரிவாக பேசப்படும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்பித்துவிட்டுத்தான் செல்கின்றார்கள் குறை சொல்பவர்களை கண்டு கோபப்படாதீர்கள் அவர்களுக்கு அது ஒன்றுதான் வேலை உனக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கின்றது என்ன நடந்தாலும் எதிர்கொண்டு முன்னேறி செல் முன்னேறி செல்பவனுக்கே இந்த உலகம் வழித்திறந்து விடுகின்றது எத்தனை துன்பங்கள் நேர்த்தாலும் அடுத்த துன்பத்தை எதிர்நோக்கும் தைரியம் இருந்தால் துன்பம் கண்ணுக்கு தெரியாமல் ஓடிவிடும் முயற்சி செய்து கொண்டே இரு நாள் தோல்வி போகும் முன் முயற்சியிடும் தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள் வேறு யாரையும் எதிர்பார்க்காதே நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும் நஞ்சை வைத்துக்கொண்டு புன்னகைப்பதை விட நேரடியாகவே முகம் சுழித்து விடுங்கள் தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கின்றான் நல்லதை தவறாக செய்தவன்தான் தலைகுனிந்து வாழ்கின்றார் இந்த கலிகாலத்தில் பேசாதவர்களை பற்றி நினைப்பதை விட்டுவிட்டு பேசுபவர்களிடம் சந்தோஷமாக பேசி பழகு அதுவே தேவையில்லாத மன அழுத்தங்களை குறைக்கும் வாழ்க்கையில் நிலையானது அன்பு மட்டுமே அதன் பாதையில் அதுவே உன்னை என்னிடம் சேர்க்கும் அடுத்தவர்களின் கற்பனைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை குழந்தை நம்மை பற்றி நமக்கு தெரியாததா அவர்களுக்கு தெரிந்துவிடப் போகின்றது ஒருவரை உயிராக நம்பியவரை ஏமாற்ற முடியும் என்றால் அது அல்ல பச்ச துரோகம் மனம் நோகும் போதெல்லாம் வயிறு விரதமிருக்கத் தொடங்கி விடுகின்றது ஓர் உறவில் முன்னிலைப்படுத்த வேண்டியது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல அன்பும் நேர்மையும் மட்டுமே வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது போராடி கிடைக்கின்ற வெற்றிக்கு எப்பவுமே மதிப்பு அதிகம் முடியாதவன்தான் அடுத்தவனைப் பற்றி விமர்சிப்பான் முடியும் என நினைப்பவன் அடுத்ததை நோக்கி பயணிப்பான் வாழ்வில் ஒவ்வொரு முயற்சியிலும் நீ தோற்றுக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே கவலைப்பட வேண்டாம் கண்ணிகமாக வாழ்வதற்கு வழிவகுத்துள்ளேன் உன்னுடைய ஊழ்வினை முடிந்து நல்வினையின் தொடக்கம் உன்னுடன் நானும் இருக்கின்றேன் என்பதை விரைவில் நீ உணர்வாய் கலங்காதே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளிலிருந்து பெறப்போகின்றான் நீ இழந்தது எதுவாகினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன் ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பானானால் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் ஊக்கமுடன் இசையாக பாடுவானாயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன் சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன் பெற்றுக்குள்ளின் தங்கமே சந்தோஷப்படுத்தும் செய்தியை கொண்டு வந்துள்ளேன் கலங்காதே நான் உன்னுடனே வருவேன் கவலை வேண்டாம் தாளிடப்பட்ட கதவுகள் என் நுழைவை தடுத்துவிட முடியாது குழந்தை நானே அங்கு உன் குடும்பத்தினரையும் உன்னையும் காத்துக்கொண்டு அமர்ந்துள்ளேன் நீ எங்கிருப்பினும் என்னை நினை நான் உன் பக்கத்தில் இருப்பேன் நடப்பதும் நடக்க இருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும் அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கையை மட்டும் பார் மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன் கர்ணனைப் போல நண்பனை தேர்ந்தெடு ஆண்டவனே எதிர்த்தாலும் உனக்கான உயிரையே தருவான் என் வைரமே உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்று நீயே ஒரு முடிவை எடுக்காதே சந்தோஷம் கஷ்டம் என இரண்டையுமே ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு வாழ்க்கை அழகாகும் நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலும் சோர்ந்துவிடாதே காரணம் இல்லாமல் எதுவும் போகாது இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும் நம்பிக்கையுடன் இரு எல்லாம் நன்மைக்கு உனக்குள் துணிவிருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது உனக்கு சரி என்று தெரிந்ததை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்து முடி உனக்கான வெற்றி நிச்சயம் உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது வந்து என் முன் அமரு உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன் மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றாய் குழந்தை பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு நீ ஏன் அன்பும் ஆசியும் பெற்ற என் செல்ல குழந்தை உன்னை தூசி என நினைக்கும் அனைவருக்கும் நீ தூசியாக இருந்துவிடு அவர்கள் கண்ணில் படும்போதெல்லாம் கொண்டே இருக்கும் கலங்காதே யார் அதிர்ஷ்டசாலியோ எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள் என் மொழிகளை நம்பு நீ நன்மையடைவா வழிபாட்டின் கூறுகள் எட்டோ பதினாறோ எனக்கு தேவையில்லை எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன் விதியை நினைத்து மதியை மங்க விடாதே விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன் கலங்காதே என் குழந்தையான நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வார் அதற்கு உன் சாயப்பா நான் பொறுப்பு உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் காவலாய் காக்கும் தன்னுடைய செயலும் வார்த்தைகளும் மட்டும் தான் சரியென்று வாதாடுபவர்கள் மத்தியில் உன் அமைதியை மட்டும் ஆயுதமாக வைத்துக்கொள் நீ எவ்வாறு பேச கற்றுக்கொண்டிருக்கின்றாயோ கொண்டிருக்கின்றாயோ அதேபோல் மௌனத்தையும் கற்றுக்கொள் பேச்சு உனக்கு வழிகாட்டலாம் ஆனால் நிறைய சந்தர்ப்பங்களில் மௌனம் உன்னை பாதுகாக்கும் மௌனம் சிலருக்கு கோபத்தின் வெளிப்பாடு சிலருக்கோ நிரந்தரமான சுதந்திரம் உன்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தர முடியாது குழந்தையே மௌனத்திற்கும் அமைதிக்கும் அவ்வளவு சக்தி உண்டு அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் ஆகிவிடும் அதனால் முடிந்தவரை கொள் முடியாத பட்சத்தில் துணிந்து நில் அதில் தவறு ஏதும் இல்லை கஷ்டத்திலும் நேர்மையாயிருக்கும் நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் பிறரை ஏமாற்றாதே உன் தெய்வ நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே எளிதாய் கிடைப்பதால் அலட்சியமாய் தோன்றலாம் அதற்கான மதிப்பை உணரும்போது தேடினாலும் கிடைக்காது வாழ்க்கை ஒருமுறைத்தான் கடந்து செல்ல கற்றுக்குள் உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் வாழ்வில் வெற்றியும் நிரந்தரம் அல்ல தோல்வியும் நிரந்தரம் அல்ல போராட்டம் ஒன்றே நிரந்தரம் ஏன் வைரமே என் இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுகளவு கூட கலங்காதே பொறுமையாக இரு நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்திருக்கின்றேன் கணவன் மனைவிக்குள் புரிதல் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி குடும்பத்தில் இல்லாமல் இருக்கின்றான் விட்டு கொடுத்து வாழ பழகு உன்னையே உயிராக நினைத்திருக்கும் உறவை சின்ன பிரச்சனைகளுக்காக கண்கலங்க வைக்காதே நீ எதிர்பார்க்கும் அன்பை கொடு அதை விட பல மடங்கு பெறுவார் அன்பினால் வாழ் வாழவை பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றார் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் கலங்காதே கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை குழந்தையே ஆனால் கவலையை தாங்கும் மனவலிமையை நிச்சயமாக தருவார் வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒழித்துக் கொண்டே இருக்கும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பார் நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே தன்னம்பிக்கையோடு நில் வெற்றி உனக்கே பொறுமையாக இரு தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களைக் கொண்டு வரும் உன் துன்பங்கள் எல்லாம் அனைத்தும் விட்டன இனி கவலை வேண்டாம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன் கண்ணீர் துளிகளை பார்த்து கொண்டிருக்கின்றேன் எதற்காகவும் கவலைப்படாதே நானிருக்கின்றேன் எப்போதும் உனக்கு துணையாக என்னிடம் வர உனக்கு ஏன் தயக்கம் எனக்கு கொண்டு வர உன்னிடம் ஒன்றும் இல்லையே என்று வருந்துகின்றாயா எனக்கு எதுவுமே தேவையில்லை தங்கமே உன் அன்பு மட்டும் போதும் தயக்கமில்லாமல் வா தந்தையிடம் வர குழந்தைக்கு எதற்கு தயக்கம் துன்பம் வரும் அதை நான் மறுக்கவில்லை ஆனால் உன்னை தூக்கிவிட இந்த சாகி வருவேன் என்பதை நீ மறவாதே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் நான் என்றும் துணையாக இருப்பேன் என்றென்றும் முன் நினைவில் உன் சாயப்பா